அதுதான் பேக்குளம் கம்மாய், சாயர்புரம் பேரூராட்சி மின் மோட்டார் அறை. இங்கே ரெண்டு போர்வெல் கிடக்கு. ஆனால் போர்வெல்லில் வந்து ஒரு முந்நூறு எல்பி தான் எடுக்க முடியும் மேக்ஸிமம். இந்த இடம் ஆழமாக போர்வெல் போட முடியாது, கொஞ்சம் குவாலிட்டி ப்ராப்ளம் வரும்.
நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம்.
ஆ அதான்.
சோர்ஸ் எப்படி இருக்குன்னு சார் சொல்லிடுவாரு. அன்றைக்கி ஏரில் பார்த்து எடுத்த முடியல சார் தான் வந்தாங்க.
அப்படியா?
ஏரில் ஆற்றுல பார்த்து எடுத்தாச்சு.
யாரில் குளோரினேட்டர் மாட்ட என்ன பிரச்சனை? அங்கே எல்லாம் மாட்டேச்சா?
எங்கே மாட்டேன் நான் வேலை வந்து ஜாமான் வந்துட்டு தான்
எனக்கு மாட்டிகிட்டு இருக்கேன்னா அன்னைக்கு செக்கு எழுதி எழுதி சொன்னீங்களா? அந்த போது எம்புக்கு எழுதி நாளைக்கு.
எண்பது கழி தந்துடுறேன்.
ஆமாம், எழுதி கொடுத்துருங்க.
எண்பது கழி தான் நீங்கள் செக்கை போட்டு கொடுங்க அவனுக்கு, அவ்வளோதான்.
எம்புல ஏசோ எழுதி கொடுத்துட்றாங்களா?
ஏம்மா போட்டு சொல்லியாச்சு, ஈ ஏடி சொல்லிட்டாரு.
ஆமாம்,
இது நீர்பிடிப்பு புறம்போக்கு பகுதி, நம்ம சாயர்புரம் டவுன் பஞ்சாயத்து.
ம்
இந்த இடத்துக்கு லொக்காலிட்டி பேர் என்ன சொன்னீங்க?
புளி புளிய நகர், புளியா நகரா புளிய நகரா புளிய நகர்.
புளிய நகர்.
புளிய நகர்.
ஆமாம்,
சவத்தியாபுரம் கேட்டிங்கல்ல, இதுக்கு அடுத்த ஏரியா சவத்தியாபுரம்.
ஆமாம். ஓ சரி சரி சரி. அப்போ சாலை வந்து இங்கே தானே இருக்கும்
கொஞ்சம் சாக்கு
சேத்தியாரத்துக்கு அடுத்தாலும் சாலை.
சாலை? அப்போ குளம் இங்கே பக்கம்தான் இருக்குது,
இந்த இதுக்கு அடுத்த வாழைத்தோப்புக்கு அடுத்தாலும் குளம், தென்னை மரத்துக்கு அடுத்தாலும் குளம்.
குளம் தான். சரி சரி.
இப்படி கூடிய வெட்டி தண்ணி விடுவாங்க. இந்த தண்ணி வந்து அன்னைக்கெல்லாம் வந்து தான் வெட்டி விட்டாங்க.
ம்.
இங்கே வெள்ளம் வந்துடும் மாமா.
வெ வெள்ளத்தில்.
மழை நேரத்தில் இங்கெல்லாம் தண்ணி கிடக்கும்.
வெள்ளம்லாம் அங்கெல்லாம் ஊரில் அங்கெல்லாம் தண்ணி வந்துட்டு அது இவரு வரலாறு
ம் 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 ம்
அங்கே
காணாத வெள்ளம்னால வந்தது, எல்லாம் வராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லையா,
அப்படியா?
நல்ல மழைன்னா தண்ணி ஏறி வந்துடும். என்ன மழை தண்ணியில் பயங்கரமாக இருக்கும். ஆ, வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்ல, வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
கிட்ட எல்லாம் கேட்கல, இருக்கிற வரைபடத்தை தாங்கன்னு கேட்டது இவ்வளோ பிரச்சனை.
சரி, அதில் இது ஒன்று அது ஒன்று தானே பார்த்துங்க.
இந்த இடத்துல ஒன்று போடுறது.
அது ரெண்டு ஒன்று ஒரு பாயிண்ட் பார்த்துட்டாங்க.
கிடைக்காத இடம் உங்களுக்கு அங்கே தான் கிடைக்கும். அது வந்து அக்னி மூலை, அங்கே போகக்கூடாது.
இந்த ஏரியா வந்து சார்
ஆ.
நீங்கள் ஈசானிய மூலைக்கு போங்க.
ஹோமோஜீனியஸ் செடிமெண்ட்ரி ஃபார்மேஷன்.
ஓஹோ.
உங்கள் பிரெயின் மாறும்.
அதனால் நீங்கள் எங்கேனாலும் போடலாம்.
ஆ ஆ.
இதில் உள்ள என்ன ஒரே மைனஸ் பாயிண்ட்.
சரி, இடம் சார்
ஆ.
எங்கே போய் சார்?
என்ன பிளான் வருது வரலாம்?
ஆ சார் வணக்கம் சார்.
என்ன பிளான் வருது?
சார் ரெண்டு இடம் பார்த்தாச்சு சார்.